நாங்க ரெண்டு கைங்கிறது ஆதாரம் தர்றோம்னு சொல்லி இருக்கிறோம்ல. உங்க நிலைப்பாட்டை சொல்ல ஏன் தாங்குறீங்க?
இதற்குரிய சகோதரர்களே, இப்ப நிலைமை தெளிவாகி முழுமையாக தெளிவாகிவிட்டது. அதாவது எல்லைன்னு ஒன்று சொன்னாங்க இல்லையா, அதுக்கு உங்கள்ட்ட ஆதாரம் கிடையாது, தெல்ல தெளிவாக நிரூபிச்சுட்டாங்க. அப்ப இறைவன் போலத்தான் அந்த இறந்தவர்களும் கேட்கிறார்கள் என்பதுதான் அவங்களுடைய நிலைமை. எல்லை எது கேட்கிறோம்னா உங்களுக்கு எல்லையை காட்ட இயலாது. எல்லைங்கிறது பொய்யா சொல்றீங்க. நிஜமா சொன்னா தான் நீங்க வந்து நாங்க இணை கற்பிக்கலன்னு சொல்லலாம். எல்லைன்னு சும்மா சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய இடத்துல அப்படியே வைத்திருக்கிறீர்கள், அதுதான் உண்மை. அதனால் நீங்க முஷ்ரிக்கு தான் என்பது இதுவரைக்கும் ஆதாரம் 2 நாளா முடிய போய் ஆதாரம் காட்டுறதுனால முஷ்ரிக் என்பது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபணம் ஆகிவிட்டது. அடுத்ததாக வந்து நாத்திகவாதத்துல வந்து இறைவன் இருக்கிறானான்னு கேட்டதுக்கு பதில் சொல்லன்னாங்க. இறைவன் இருக்கிறானாங்கிறதா கேள்வி அதுல கேட்டாரு. அவங்க போட்ட கிளிப்பிங்கள இறைவன் இருக்கிறானாங்கிற தலைப்புல விவாதம் பண்ணும் போது இறைவன் அழிவானான்ற தலைப்புல அவன் கேட்கறான். இருக்கிறாங்கிறத முதல்ல அது மட்டும் தான் பேசுவோம், அழிவானாங்கிறது வேற விஷயம் அப்படின்னு தெளிவா சொல்லிவிட்டு அதே நின்னு கேட்டான். இறைவனை பத்தி, இறைவன் இருந்தால் ஏன் சைக்கிளை பூட்டி வச்சுட்டு வர்றீங்க எல்லாம் கேட்டான். இது தலைப்பு கிடையாது. இறைவன் இருக்கிறானா இல்லையா அதுக்கு அறிவு என்ன சொல்லுது, தலைப்பிற்குள்ள அழகா நிறுவிவிட்டு இதுக்கும் பதில் சொன்னோம். எப்படி சொன்னோம்? Quran இறைவேதமாங்கிற தலைப்புல அது அல்லாஹ்வுடைய வேதம் என்று நிறுவனம். அதுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு திணறினார்கள். நாங்க Quran ஐ படிக்காம வந்துட்டோம் என்றார்கள். அந்த Quran ல இறைவேதம் நிரூபிச்சிட்டோம்ல, அதுல இறைவன் அழிய மாட்டான் இருக்கு போடாட்டோம், முடிஞ்சு வாயை திறக்க முடியல. அப்ப அழிய மாட்டான் என்பதையும் நாங்க நிறுவி இருக்கிறோம். ரெண்டு தலைப்பையும் படிச்சிருந்தீங்கன்னா நிறுவனம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க ஒரு தலைப்பு மட்டும் படிச்சு தலைப்புக்கு உட்பட்ட விஷயங்களை சொல்லுவோம். நம்ம டைவர்ட் பண்றதுக்கு வேற பக்கம் இழுத்தாங்கன்னா இருக்கிறாங்கிறத நிறுவி முடிச்சிருவோம். அழிவானா அப்ப ஏன் நீங்க கூட்டிட்டு வர்றீங்க, தவக்கல் எல்லாத்தையும் கிண்டல் பண்ண அந்த தலைப்பு அது சொல்லியே இருக்க மாட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா இறைவன் இருக்கிறானாங்கிற ஒரே இதுலயே நாங்க போய் நிறுவித்தான் இருக்கிறோம். அதே நேரத்தில் இறைவன் அழிய மாட்டாங்கிறதையும் காட்டிட்டோம். சரி, நான் கேட்கிறேன், இறைவன் ஒளியா இருந்தாலும் அழிஞ்சிருவான், அதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க? அவன் ரெண்டையும் சொன்னான், இறைவன் உருவமா இருந்தாலும் அழிஞ்சிருவான், ஒளியா இருந்தாலும் அழிஞ்சிருவான்டானே, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? ஒளி இருந்தாலும் அழியுங்கிறான் சயின்டிபிக்கா, அதையும் நீங்க பார்க்க வேண்டி இருக்கிறது. அதனால நாத்திகள் விவாதத்துல நாங்க தெள்ள தெளிவா நினைச்சிருவோம். எதை எடுத்துக்கொள்றோமோ அது சரின்னு தெரிஞ்சா தான் நாங்க களத்துல இறங்குவோம். மாட்டிக்கிட்டுலாம் முழிக்க மாட்டோம். கரெக்டான முறையில் நாங்க அடிச்சு என்ன செய்வோம், அது ஓடி ஒளிகிற அளவுக்கு அதில் ஆக்கியிருக்கிறோம். நீங்க முழுசா 3 தலைப்பையும் படிச்சு பாருங்க, அப்ப தெரியும். அடுத்து என்னன்னு கேட்டா சில கேள்வி கேட்கிறாங்க. தற்கொலை செஞ்சவனுக்கு நிரந்தர நரகம்னு சொல்கிறார்கள் அப்படின்னீங்கல்ல, இதை நான் சொன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா நான் சொன்னாங்கிற நீங்க என்ன செய்யணும், விவரமா எடுத்து வைக்கணும். நாங்க அப்படி சொல்லி இருந்தா ரசூலுல்லாஹ்வுடைய Hadhees ஐ எடுத்து போட்டு சொல்லி இருக்கிறோமா, நாங்களா சொல்லி இருக்கிறோம்? வாதம் நீங்க வைக்கிறீங்க. நாங்க இதை எங்க சைடுல எடுத்து வைக்கிட்டா நாங்களும் ஆதரவு வைப்போம். நீங்க எங்கள் மீது குற்றஞ்சாட்டுக்கு வச்சீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், நிரந்தர நரகம்னு சொல்லி நாங்களா சுயமா சொன்னோமா அல்லது ரசூலுல்லாஹ் எதுவும் சொல்லி நாங்க சொன்னோமா? அது எங்க இருந்து பாத்தீங்களோ அங்க இருந்து எடுத்த ஆதாரத்தோட என்ன செய்யணும், இந்த சபையில போடணும். அதே மாதிரி வந்து இந்த முசாபகா விஷயம் இருக்குல்ல, நேத்து சொன்ன தோரணை என்னங்க, நேத்து சொன்ன டைப் என்ன, கிறிஸ்தவ கலாச்சாரத்தை கொண்டு போய் அப்படி அது என்னமோ பயங்கர அப்படி சொல்லிவிட்டு ரெண்டும் மூணு சொன்ன பிரச்சனை இல்லை, ஒன்னும் மட்டும் சொல்றீங்களே அப்படின்னு ஒரு சின்ன மேட்ரு மாதிரி ஆக்கிட்டாங்க. பெரிய பயங்கரமான ஒரு விஷயமாக உங்கள்கிட்ட பேசிவிட்டு உங்க நிலையை சொல்லுங்க எடுத்து சொன்னா என்ன செய்யல, சொல்ல முடியல. சரி, ஒரு கையில மட்டும் ஒருத்தன் சொன்னான்னு சொன்னா அவன் கிறிஸ்தவ கலாச்சாரத்தை பின்பற்றினவன்னா, நீங்க அவுலியாக்கள்லாம் அவுலியா நினைக்கிற அப்துல் காதர் ஜீலானி என்ன செய்யறாரு, வலது கையால் செய்ய வேண்டிய காரியங்கள்னு சொல்லிட்டு புண்ணியத்து தாலிபில் என்ன செய்யறாரு, சாப்பிடுறது குடிக்கிறது முசாபகான்னு சொல்றாரு. அப்ப அவரும் கிறிஸ்தவ கலாச்சாரத்துக்கு போயிட்டான்னு சொல்லி போடுங்க, அப்புறம் மத்த பேசுவோம். சரியா? அவர் சொல்லியிருக்காரு, ஆதாரத்துக்கு நான் சொல்லல, அவரும் கிறிஸ்தவ கலாச்சாரத்தான் சொல்றாரு. வலது கையால் செய்ய வேண்டிய காரியங்கள்னு சொல்லிவிட்டு இடது கை வந்து பல தப்பானது ஈடுபடுற கொண்டு ஒருத்தன் கையில் கொண்டு வைக்கிறீங்க, அந்த அடிப்படை தான். அதனால வலது கையை தான் வைக்கணும், வலது கையை கொண்டு தான் செய்யணும் என்று அவரும் சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அடிக்கடி நவவி நவவின்னு சொல்லிட்டு இருந்தீங்க போன தலைப்புல, அவரும் அதான் சொல்றாரு, வலது கையெல்லாம் செய்யணுங்கிறாரு. அப்ப இடது கையில உள்ள தப்பு தவறுக்கெல்லாம் ஈடுபடக்கூடிய அந்த கையை கொண்டு என்ன செய்யக்கூடாது, இன்னொருத்தன் கையில கொண்டு தேய்ச்சி விட்டு வந்துடக்கூடாது. வலது கைக்கு வலது கை, அது அதான் கரெக்ட். அதனால வந்து நீங்க அதுல ஏதாவது சொன்னீங்கன்னா என்ன செய்யுங்க, அதை அப்புறமேல் பார்த்துக்குருவோம். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த சஹாபாக்கள் விஷயத்தை மறுபடியும் எடுக்கிறீங்க. சஹாபாக்கள் விஷயத்துல உங்களால் அந்த Hadhees உங்களுக்கு படிக்க முடியுதா? நீங்க என்ன செய்யணும், Hadhees ல இல்லாத நீங்க உங்க கருத்து உங்க அபிப்பிராயம் அப்படிலாம் சொன்னீங்களே, என்ன கருத்து என்ன அபிப்பிராயம் என்ன மூலத்துல இருக்கு, நான் என்ன மொழிபெயர்த்திருக்கேன் நீங்களே சொல்லணும். எழுதியவருக்கு தெரியாதா? நம்ம ரெண்டு பேருக்கும் விவாதம் பண்ணிட்டு இருக்கிறோம், மக்களுக்கு விவாதம் பண்றோம். எழுதியவருக்கு தெரிஞ்சானே கேட்கிறேன், வாசிங்கன்னு. வாசிச்சு அதே பதில் சொல்லும் தானே கேட்கிறேன், இல்லாட்டி அதை கண்டுக்கிற மேல ஓடுவேன். அப்புறம் வாசிக்க எப்போ ஒருத்தன் சொல்லுகிறானோ பின்னாடி விஷயம் இருக்கிறது. அவங்க வாசிக்கலன்னா நீங்க புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிறீங்க. நபி தோழர்களும் நமது நிலையும், அந்த கருத்தை நீங்க சந்தேகத்துக்கு இல்லாம ஏத்துக்கிறீங்க. அதுல சொல்லி இருக்கிறோம், ஒரு Hadhees சொல்லி இருக்கிறோம்னா இந்த Hadhees இப்படி சொல்லி இருக்கிறாங்க, இது அர்த்தம் தப்பு, அப்படித்தான் ஒருத்தர் வாதம் வைக்கணும். எனக்கு தெரியுங்கிற அடிப்படையில் இப்படி வாதம் வைக்கிறது, அப்புறம் நாங்க ரெண்டு ரூம்ல உட்கார்ந்து பேசிட்டு போயிருவோமே. அனைவருக்கும் தெரிவதற்காக பேசக்கூடிய விவாதமாக இருந்தால் எனக்கு தெரியுங்கிறத வைத்து பேசக்கூடாது. உங்க எல்லாருக்கும் முன்னால எடுத்து போட்டு என்னை டேமேஜ் பண்ணணும், அது அவருடைய கடமை. நான் செஞ்ச தப்புன்னு உங்க மத்தியில் நிரூபிக்கணும். எனக்கு மத்தியில் நிரூபிச்சுட்டாருன்னா நாம மறுத்துட்டு என்ன பண்ணுவாரு?
அதனால என்ன செய்யணும், அதை முழுசார வாசிக்கணும். எந்த Hadhees தப்பா அர்த்தம் செய்யப்பட்டிருக்கு, மூலத்துல என்ன இருக்கிறது, எந்த இடத்துல நான் மிஸ்டேக் பண்ணினேன், எந்த வகையில நீங்க கரெக்டா செஞ்சிருக்கிறீங்கன்றத நிரூபிக்காம நீங்களா போட்டு வரியை மட்டும் வாசி விட்டு போனீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த Hadhees என்னங்கிறது எனக்கு தெரியும், நீங்க மக்கள்கிட்ட வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த கோவிலும் தான் கேட்கறேன்னு சொன்ன பாருங்க, அது பயங்கரமான. இப்போ தான் சொல்ற, கிண்டலுக்கு சொல்லலையே. வாங்க சத்தத்தை கல்லு முள்ளுலாம் கேட்கும்னா கோயிலும் தான் கேட்குங்கிறேன். அல்லாட சாட்சி சொல்லும், யா அல்லாஹ் கோயிலுக்கும் இவன் செய்யற வழிபாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அந்த கல்லு அது ஒரு கல்லு கேட்கும், கண்டிப்பா சாட்சி சொல்லும். எல்லாமே கல்லு முள்ளு அனைத்தும் சாட்சி சொல்லும்னா இது இல்லேன்னு வராத வரைக்கும் அதுவும் தான் சாட்சி சொல்லும். இந்த பாங்கு சத்தம் எதிரெல்லாம் படுகிறதோ அதெல்லாம் வந்து யா அல்லாஹ் இவன் பாங்கு சொன்னான் என்று சாட்சி சொல்லும். Hadhees கிண்டலுக்கு சொல்லலையே, நம்பில சொல்றேன், நெசமா நம்பி சொல்றேன், எடக்கு முடக்கா கேட்கல, நிஜமாகத்தான் சொல்கிறேன். எல்லாம் தான் சாட்சி சொல்லும். கல் நம்ம பாங்கு சொல்ற அது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க. அப்புறமேல அறிவை கொண்டு கிரிட்டிக்கல் கேள்வியெல்லாம் வேலை கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்களா, கேட்குமா, சாட்சி சொல்லுமா? ஆமா சொல்லும், முடிஞ்சு போச்சு டாபிக். அது கிண்டலுக்கு சொன்னது கிடையாது. அதே மாதிரி இவங்க எல்லாம் கோயில் வழிபாட்டுக்காரங்க, கோயிலில் நுழையிறது தவறு இல்லைன்ட்டாங்க. அதுலயே பின்னாடி பார்வையிடுவதற்காகன்னு போட்டிருக்கிறோம். என்னென்ன மாதிரிலாம் சிறுக்கு பண்றான், என்னென்ன மாதிரிலாம் தப்பு பண்றான், அதை சொல்வதற்காக போகலான்னு எழுதி, வழிபாட்டுக்கு போகலான்னு எழுதியிருக்குது. அதுலயே படிச்சாங்க. அப்படி எந்த ஒரு டேஞ்சரானதுல முழுசா கூட படிங்க. அதுல முழுசா கூட படிச்சு என்ன செய்யணும், எந்த ஆதாரத்தில் அதை சொல்றோம். ஒரு விஷயத்தை சொன்னா ஆதாரத்தோட சொல்லியிருப்போம்ல, அதுக்கு ஆதாரம் சொல்லி இருக்கிறோம். பின்னாடி உள்ள ஆதாரத்தோட சேர்த்து படிச்சு இந்த ஆதாரத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆர்குமெண்ட் பண்ணணுமே தவிர ஒத்த ஒத்த வரியை மட்டும் படிச்சு ஆர்குமெண்ட் பண்ற என்ன நியாயம்? அதை நம்ம சொல்லிடுறோம். அதுக்கடுத்து வந்து உருவ வழிபாடு, உருவ வழிபாடு கடைசியில் மூத்தாக்கி அனுப்பணும். போன தலைப்புல செத்து சுண்ணாம்பா போனீங்க, பதிலே சொல்ல முடியல. இறைவனுக்கு உருவம் இருக்குதுங்கிறது அவ்வளவு சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நிரூபிச்சோம். ஒளின்னு சொன்னா கூட அது கூட ஒரு மெட்டீரியல் தான், ஒளியில கூட புரோட்டான் போன்ற பொருள்கள்லாம் இருக்கிறது என்று அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஒளின்னு சொன்னா கூட ஒளியை நீங்க வணங்குறீங்கன்னு ஆயிரும், உருவத்தை வணங்குறீங்கன்னு இப்படி அர்த்தம் செஞ்சீர்களே ஆனால் ஒளியை வணங்குறீங்கன்னு ஆயிருமே. ஒளி கூட அழியும் அவன் சொல்லிவிட்டானே, திக்காக்காரன் கூட சொல்லிவிட்டானே, சயின்டிபிக்கா கூட அது ஒரு பொருள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறத. அப்ப நீங்கள் ஒளின்னு தானே சொன்னீங்க, ஒளிண்டாலும் டேஞ்சர் வருமே, ஒளிந்தால் அவனை போல எதுவும் இல்லை. இவ்வளவு தெளிவாக நிரூபிக்கப்பட்டு ஒரு 2 நாள் புறான்னு சொல்லி ஒரு ஆதாரம் உருவம் இல்லை என்று சொல்லி வார்த்தை கூப்பிட்டு விட்டு இந்த தலைப்புல நீங்க தான் கூப்பிட்டீங்க. முஷ்ரிக்காக்குற தலைப்பையும் முஷ்ரிக்காக்குற தலைப்பு நாங்க தேர்ந்தெடுக்கல, இது நீங்க இதைத்தான் விவாதிக்கணும்னு பிடிவாதம் முடிச்சு கூப்பிட்டு வந்தீங்க. நாங்க முஷ்ரிக்கு நிரூபிச்சிருக்கிறோம், உங்களால ஒண்ணு கூட நிரூபிக்க முடியல. சும்மா சில உதாரணங்களை அரைக்குறையா துண்டு துண்டா எடுத்து கேட்கறீங்களே தவிர ஒண்ணு கூட உங்களால் நிறுவ முடியவில்லை. அதனால இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு அல்லாஹ் ரசூல் சொல்லி இருக்கிறாங்களா, அவ்வளவுதான். கற்பனையில் இந்த உருவத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். தக்பீர் கட்டணும்னு அப்படியே கண்ணுங்க அது மூக்கலாம் வச்சு அதெல்லாம் கிடையாது. அது நமக்கு தெரியாது. மறுமையெல்லாம் பார்ப்போம், இருக்குன்னு சொன்ன நம்புவோம். அதுக்கு கற்பனை கொடுக்க கூடாது. எப்படி வரியக்கூடாதுன்னு சொல்றோமோ கற்பனையும் செய்யாத அப்படிதான் நாங்க சொல்றோம். நான் கற்பனையில் இறைவனை கொண்டு வர மாட்டோம், கண்டிப்பா வரமாட்டோம். அல்லாஹ்வுடைய ஆற்றலை தான் நாங்க நினைப்போம். ஆனால் அல்லாஹ் உருவத்தோடு தான் இருக்கிறான். மறுமையில் நம்ம பார்ப்போம், கண்டிப்பா பார்ப்போம், அந்த இன்பம் கிடைக்கும், அது எந்த டவுட்டும் கிடையாது. அப்படிதான் நாங்க நம்புறோம். அப்புறம் என்ன நாங்க இல்லைன்னு தெளிவா சொல்லிருக்கோம், நீங்களா கற்பனை பண்ண என்ன அர்த்தம்? அது ஒரு விஷயம். அடுத்து வந்து என்னன்னு கேட்டா, இப்ப தலைப்பு என்ன, எல்லைங்கிறதா தலைப்புன்னு இருக்கிறான். அதான் தலைப்பு. நீங்க முஷ்ரிக்கா இல்லையாங்கிறதா தலைப்பு. இப்ப நீங்கள் இறைவன் அல்லாதவர்கள் வந்து இறைவனை போல கேட்பார்கள் சொல்றீங்க, நான் சொல்றேன். இல்ல இல்ல எல்லை இருக்குங்கன்னு பொய்யா நீங்க சொல்றீங்க. எல்லையை காட்டிட்டீங்கன்னா நீங்க சொல்ற உண்மையாகிவிடும். எல்லை இல்லைன்னு சொன்னா நீங்க அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சுதான் கேட்கறீங்க. நிரூபணம் ஆயிடுச்சு, தலைப்பு வந்துருச்சு. நீங்க சிறுக்கு செய்றீர்கள் என்பது என்ன செஞ்சிச்சு? செல்ல தெளிவா நிரூபணமாகிவிட்டது. அப்ப அந்த எல்லையை சொல்றதுலதான் நீங்கள் பொய் சொல்கிறீர்களா, இந்த சபையில் தப்பித்துக் கொள்வதற்காக நழுவுகிறீர்களா, அதான் அளவுகோல். உங்களால் எல்லையை சொல்ல முடியாவிட்டால் அல்லா மாதிரி கேட்கிறார்கள் என்பதுதான் உங்கள் நம்பிக்கை. அதுல கடுகளவும் சந்தேகம் கிடையாது. அதனால் நீங்க வைக்கிற சிறுக்கு தான், நிச்சயமாக மறுமையில் மாட்டிக்கொள்வீர்கள் என்று நாங்கள் நினைச்சிருக்கிறோம். சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, அப்புறம் முக்கியமா இறுதியாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். இதுதான் என்னுடைய இந்த தலைப்புல கடைசி உரை. அவனை போல் எதுவும் இல்லை. அவன் கேட்பவன் பார்ப்பவன். அவனை மாதிரி கேட்கிறாங்க பார்க்கிறாங்க யாரை பத்தி நினைச்சாலும் அப்பட்டமான சிறுக்கு. அப்படித்தான் ஷேக் அப்துல்லா ஜமாலி நினைக்கிறார். அவருடைய கொள்கை அதுதான். அதுக்கு பதில் அவர் சொல்ல முடியவில்லை.